தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படத்தோட படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போ ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஜெயிலர் டூ படத்தை பற்றிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது ஜெயிலர் டூ படத்தில் வந்து யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது பற்றி இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் இது பற்றி ஒரு சில தகவல்கள் வெளியாகுது. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பங்கேற்றிருக்காங்க இல்லையா, அவங்க யாரெல்லாம் அப்படிங்கிற தகவல் வந்து அன்அஃபிஷியலாக வெளியாகிட்டுருக்கு. அந்த வகையில் ஏற்கனவே செம்பன் வினோத் வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகிருந்தது. இப்போ இன்னொரு முக்கியமான தகவலாக ஒன்று வெளியாகுது. அதாவது எஸ் ஜே சூர்யா அவர்களும் இப்போ ஜெயிலர் டூ படத்துடைய படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் அது. தலைவருக்கு வில்லனா எஸ் ஜே சூர்யா ஜெயிலர் டூவில் பண்ணுறார் அப்படின்னு ஒரு தகவல் ஏற்கனவே வெளியாகிட்டு இருந்தது. அதை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக இப்போ வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்பிலேயே எஸ் ஜே சூர்யா பங்கேற்றிருக்கார் அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகிருக்கு. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அவர் வந்து ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காராம். தலைவருக்கு வில்லனா எஸ் ஜே சூர்யா பண்ணார்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.